வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. குளிர்கால கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளான இன்று மக்களவை கூடியதும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் SIR பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர். இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி அவர்கள் விடுத்த கோரிக்கையை சபாநாயகர் ஓம் பிர்லா ஏற்க மறுத்துவிட்டார். அதனால் அவையின் மையப்பகுதியில் கூடிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விவாதத்துக்கு அனுமதிக்க கோரியும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியபடியும் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் நண்பகல் 12 மணி வரை அவை ஒத்திவைக்கப்படுவதாக மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்தார். தொடர்ந்து 12 மணிக்கு அவை கூடியதும் அமளி தொடர்ந்ததால் அவையை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது.
Members, I request all you to go and sit on the respective chairs. Please go back to your seats. The House stands adjourned to meet again at 2 p.m.
முன்னதாக இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு அனைத்து துறைகளிலும் அனைத்து மாநிலங்களிலும் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் மிக முக்கியமானது என்று மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறினார். மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பிரதமரின் மத்ஸ்ய சம்பதா யோஜனா மீன்வளத்துறையில் புரட்சியை கொண்டு வந்துள்ளது என்றார். மாநிலங்களவையில் SIR குறித்து விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் கோரிக்கை வைத்தனர். அதற்கு மாநிலங்களவை தலைவர் CP Radhakrishnan அனுமதி மறுக்கவே எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். அதனால் அவையை பிற்பகல் 2 மணி வரை மாநிலங்களவை தலைவர் CP Radhakrishnan ஒத்திவைத்தார். முன்னதாக இன்று காலை நாடாளுமன்ற வளாகத்தில் SIR பணிகளுக்கு எதிராக இண்டி கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர்.